அரசியல் சார் நான் பார்ப்பா அப்படின்ட்டு ஒரே செகண்ட்ல ஆனா அது வந்து அந்த உண்மை இருக்கு அவ்வளவு ஒரு நேர்மையா இருந்தாலும் அதை சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு அப்படி அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா அது எவ்வளவு பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல அது வந்து ரொம்ப ஈஸி இல்லை எனக்கு கண்டுபிடிச்ச நம்பர் யாராவது கேட்டு சொல்றது இல்லை எனக்கு உனக்கு தெரியல நான் அதுக்கு அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த நேர்மை வந்து அவர் கண்ணில் அப்படியே இருந்துச்சு அதுக்கப்புறமா பேச பேச டெய்லி தாங்க முடியல சொல்லி தோணாங்கிறப்போ அந்த உரிமையே இருந்துச்சு அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க போட்டி போட்டு அடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும் போட்டியெல்லாம் போடலை அது வந்து அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசி பேசி ரசித்து ஒர்க் பண்ணணும் ஸோ வந்து நான் சார்பெலாம் தேங்க்யூ சொல்லிடுற மாதிரி அடிக்கடி போய் தொலைபோக்கு தான் இருக்கும் தொடர்ந்து பட் ரொம்ப அருமையாக இருக்கு சார் அவ்வளோ ரசித்து பார்த்தா காட்சிகளை அதே மாதிரி இவன் யாருன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும் அது புக்கில் கூட அவர் அப்படி எழுதலை உங்களுக்கு அது கிடையாது அருள்மொழியை வந்து நீங்கள் அப்படி எழுதலை எங்க அத்தா தான் அப்படி ஆக்கியிருக்காரு அதை வந்து பல மேல எடுத்து போனது வந்து எங்க அத்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா லேயர் லேயரா புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கும் அவர் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல அவன் வந்து ஒரு மரம் தான் இருந்தார் எல்லா எல்லா உணர்ச்சிகளும் அற்று போன ஒரு மரம் தான் இருக்கு அந்த கதாபாத்திரம் சொல்லியிருந்தாரு அப்படி இல்லாம அது உணர்ச்சி பூர்வமா வந்து ஃபர்ஸ்ட் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு யார் ஃபர்ஸ்ட் பூஸ்ட் வரணும்னு பார்ப்போம் பார்ப்போமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆடி போயிட்டேன் இப்படி இல்லையே அப்படி எழுதுலையே அப்படின்னு

ரொம்ப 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 நம்பி நிறைய பண்ணணும் சக்தி பேச்சாளர் ரெடி ஆயிட்டாரு இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப அழகாக சொன்னீங்க டைரக்டர் பற்றி அவ்வளோ அழகாக சொன்னீங்க எப்படி வந்து நிறையா மூட்டை கட்டி வச்சிட்டோம்னா அதில் வந்து அரிசியும் உண்மையாக சேர்ந்துருந்தா அதுக்கு வேலையு இல்லை அரிசி மட்டும் இருந்தால்தான் வேலையா அப்போ எத்தனை மூட்டைகள் எனக்கு மூட்டை மட்டும் அரிசி இருக்காங்க அது உணவாகுமாங்கிறது முக்கியம் அதனால கம்மியான படங்கள் பண்ணாலும் நல்ல படங்களாக பண்ணுவார் நிச்சயமாக இருக்கு பட் அது அனைவருக்கும் ஹஸ்டண்ட் டைரக்டர்ஸ்க்கு படத்துல செஞ்ச அனைவருக்கும் அந்த மாடலிலிருந்து எங்கள் பாம்பலருந்து அந்த சைக்கிளிலேருந்து அந்த செருப்பு வரைக்கும் நன்றி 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 இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு இந்த பெருமையை கொடுத்ததுக்கு அண்ணா இருக்கும் நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன் இந்த படத்தை படத்துலேயே இந்த மாதிரி திருப்பேன் ரெட்டி படம் பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் பி ப்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அன்னி முன்னாடி தான் படமாக தான் ஒரு ப்ரொடியூசராக பொறுப்பாக ரிலீஸ் முன்னாடி படமாக படம் வளர்த்ததுக்கு அப்புறமா அண்ணி கூப்பிட்டு ப்ர்த்த் இந்த மாதிரி படம் அடிக்கடி கிடைப்பாங்க அப்படி கிடைப்பாங்க இங்கே வியாபாரம் ஒரு பக்கம் இருக்கு ஆனால் இன்னொன்று வந்து மக்களுக்கும் நமக்கும் நெருக்கமாக இருக்கிற படங்கள் வந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க ஸோ அதெல்லாம் பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது ஸோ நன்றி